அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செய்யக்கூடிய ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது அவற்றில் காரிய வெற்றி பெறக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, புதன் வக்ர நிவர்த்தி, சுக்கிரன் வக்ர நிவர்த்தி, குரு வக்ரகதியில் திரும்புதல் என பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. இந்த மாறுதல்கள் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு பகவான் ஆறில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். அவர் வக்ரகதியில் திரும்புவது முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த வாய்ப்பை மிக அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு வக்ரகதியில் திரும்புவது அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. குடும்பத்தில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் மிக விரைவாக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. பல்வேறு விதமான பொருளாதார நெருக்கடிகள், சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய இந்த வக்ர மாறுதல் என்பது நல்ல ஒரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை விரயம், தொழில் மற்றும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் நிரந்தர வருமானம் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறதுங்க. பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைத்தபடி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் குடும்ப ரீதியான விஷயங்களில் கிடைப்பதற்கான முதன்மையான பலன் இருக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. கடன் சார்ந்த தொல்லைகள் சற்று விடுபடக்கூடிய ஒரு தருணமாகவும் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எழாது என்பதையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராகுவும் ரூண ரோக சத்ருஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பது இரட்டிப்பு நன்மையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு ஆறில் இருப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்குங்க. மறைமுகமாக மற்றும் எதிராக செயல்பட்ட அனைவருமே இணக்கமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கின்றன. இருந்தாலும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது விரயத்தில் இருக்கிறாருங்க. கே மோட்சக்காரனான கேது விரயத்தில் இருப்பது பல்வேறு விதமான விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்காத வகையில் இந்த மாதம் முழுவதும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு அவர் லாபஸ்தானத்திற்கு மாறினால் நல்ல பலன்கள் அடுத்த மாதத்திலிருந்து கிடைக்குங்க. ஆனால் இந்த செப்டம்பர் மாதத்தில் விரயத்தில் கேது இருப்பது பல்வேறு விதமான விரய செலவுகள் அதீதமாக ஏற்படுங்க. பல்வேறு விதமான குழப்பங்கள், ஒரு விதமான கவலை கலந்த பயம் போன்ற சூழ்நிலைகள் மனதில் எப்போதுமே ஏதோ ஒன்றை பற்றி சிந்தித்து கொண்டு அதில் குழப்பமான முடிவு எடுக்க முடியாமல் குழம்பக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது என்பதை கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்றில் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். முழுமையாக ஆட்சி பலத்துடன் இல்லாமல் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் சில சிரமம் இருக்கலாம். இருப்பினும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. சனியினுடைய அமைப்பு நல்ல ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அர்த்தாஷ்டக பாதிப்புகள் அனைத்தும் குறைந்து நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. புதிய வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பில் நீங்கள் நினைத்தபடி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு விதமான தடையும் காரிய தடைகளையும் சந்தித்து வந்த தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் நல்லதொரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்க போகிறது. பல தடைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு அந்த தடைகள் அனைத்துமே விலகி பொருளாதார ரீதியாக முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையாக தருணமாக மாறுகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியினுடைய இந்த மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு விதமான தொழில் ரீதியான போட்டிகள், பொறாமைகள் குறைந்து நல்ல வளர்ச்சியும் லாபமும் அதிகமாக பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதைவிட நிறைந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு லாபஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் வீற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் வீற்றிருப்பது லாபஸ்தானத்தில் என்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுங்க. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியான செவ்வாய் கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் அவர் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் புதிதாக நிலபுலங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் கிடைக்கிறது. புதிதாக வீடு, வீட்டு மனை, வாகனம் அல்லது ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. பல்வேறு விதமான சிரமங்கள், வேதனைகள் அனைத்துமே நீங்கி செவ்வாயின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சுமூகமாக தீரும். கால்நடை வளர்ப்புல விரயம் இருக்குங்க, சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஆனால் மற்றபடி நீங்கள் நினைத்த வளர்ச்சி என்பது சற்று தாராளமாகவும் அதீத முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாயினுடைய இந்த அமைப்பு மிகப்பெரிய அளவில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயினுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. எனவே சொந்தமாக நிலம், வீடு, வீட்டு மனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் லாபஸ்தானத்திற்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியனுடைய அமைப்பு மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் இந்த மாதம் முழுவதுமே அதீத நன்மைகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. லாபஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக தடைகளே இல்லாமல், அலைச்சல் இல்லாமல், சிரமம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடித்து நிறைந்த பொருளாதார ரீதியான லாபம் பெற முடியுங்க. அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான விஷயங்களும் மிக சிறப்பாக எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கிறது. ஒரு குழப்பமான மனநிலையில் இது கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் நிச்சயமாக விலகுகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. புதிய ஒப்பந்தங்கள் உட்பட அனைத்தும் மனநிறைவை கொடுக்கும். மேலும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மைகள் அதீதமாக கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொண்டு பொருளாதார ரீதியாக சிறந்த முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டுங்க. செவ்வாயை போன்று புதனும் இந்த மாதத்தின் இறுதியில் லாபஸ்தானத்தில் வலுவாக அமரப் போகிறாருங்க. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்திற்கு வருவது அனைத்து விதமான விஷயங்களையும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் கையாண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். சந்திர அஷ்டம தினங்கள்ல மட்டும் விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும். இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பாக இருப்பது சூரியன், ராசியின் அதிபதியான செவ்வாய், ராகு. இந்த கிரகநிலைகளால் அதீத நன்மை கிடைக்க இருக்குங்க. ஒரு நடுநிலையான பலன் சந்திரன், புதன், சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய கிரகநிலைகள் மற்றும் சனியின் அமைப்பு காரணமாகவும் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சாதகமற்ற ஒரே சூழ்நிலையாக பார்ப்பெடுக்கப்படுவது கேது மட்டும்தான். கேதுவின் அமைப்பு மட்டும்தான் இந்த தருணத்தில் சாதகமாக இல்லைங்க. மற்ற அனைத்து கிரகநிலைகளும் சாதகமாகவும் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரே வழி தெய்வீக வழிபாடுதான். எனவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.